வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் ஒரு சூப்பராக வாஸ்து அடிப்படையில் செம்மையாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே உங்களுக்காகவே லோ பட்ஜெட்டில் வீடுகளும் ஃப்ளாட்டும் அடுத்தடுத்து நிறையா புது புது வீடியோ நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாங்கி தர நம்ம ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் டு நத்த ரோட்டில் கரெக்டாக செவன்த் டே ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கமாக தான் இந்த வீடு, மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக, அதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இதனுடைய அளவுன்னு வந்து பார்த்திங்கன்னா 1220 ஸ்கொயர் ஃபீட்டு மேற்கு பார்த்த ஃப்ளாட்டில் ராஜ நிலையை வடக்கு பார்த்து வாஸ்து அடிப்படையில் 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக இந்த வீட்டை வந்து நல்லா ஒரு நல்ல தரமாக இந்த வீட்டை வந்து நல்லா டிசைன் பண்ணி சூப்பராக எலிவேஷன்லாம் போட்டு நல்லா நீட்டாக கட்டியிருக்காங்க. இதனுடைய விலைன்னு வந்து பார்த்திங்கன்னா 45 லட்ச ரூபா அப்படிங்கிறதுக்கு இந்த வீட்டுக்கு வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா உங்களுக்கு விலையை குறைச்சி பேசி நம்ம வாங்கித்தர ரெடியாக இருக்கோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனவுடனே உள்ள ஒரு நல்ல பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி உள்ள ஹால் நம்ம உள்ள கரெக்டாக வாஸ்து அடிப்படையில் வடக்கு பார்த்து மெயின் டோர் தேக்கில் பண்ணி உள்ள என்ட்ரன்ஸ் ஆனவுடனே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய ஹால் கொடுத்துட்றாங்க. ஹாலில் பார்த்திங்கன்னா சூப்பராக fall ceiling design, spot light, tube light எல்லாமே இந்த வீட்டுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. நீங்கள் வந்து மோட்ரும் இபி சர்வீஸ் சாரி மோட்ரும் ஃபேனும் மட்டும் வாங்கிட்டால் போதும். டெம்பரரி சர்வீஸ் இந்த வீட்டுக்கு வாங்கியிருக்காங்க. அப்படியே உங்கள் பேரில் ஷிஃப்டிங் பண்ணி டேரிஃப் மாற்றிக்கலாம், நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த வீட்டுக்கு வந்து எல்லாமே A to Z எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் டு நத்த ரோட்டில் கரெக்டாக செவன்த் டே ஸ்கூல் பக்கத்துலேயே மெயின் ரோட்டு மேலே இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் வந்து வீட்டுக்கு வந்து நீங்கள் வாங்கி நீங்கள் சொந்தமாக குடி போனாலும் போகலாம். இல்லை நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வேணும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து வாடகைக்கு விட்டாலும் உடனே நீங்கள் இமீடியட்டாக அந்த வீட்டுக்கு வந்து வாடகைக்கு வருவாங்க. அந்த அளவுக்கு ரெசிடென்ஸ் ஏரியா தான், முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியா. 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூம் சைஸு நல்லா ஒரு 17க்கு 8 அப்படிங்கிறதுல நல்லா மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருப்பாங்க. பெயிண்டிங்கே பார்த்திங்கன்னா சூப்பராக இந்த வீட்டுக்கு வந்து நல்லா எந்த ஒரு டார்க் கலர் இல்லாமல் பார்க்கவே செம்ம அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி செம்மையாக அடிச்சிருப்பாங்க. ஒரு மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கீழே எல்லாம் ஃப்ளோர் டைல்ஸ்லாம் நல்லா தரமாகவே போட்டு உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கெஸ்ட் பெட்ரூமு. அந்த பெட்ரூமுக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்லா நீட்டாகவே நல்லா ஸ்பேசியஸாக சூப்பராக இருக்கிற மாதிரி தான் அந்த வீடும் நல்லா ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த பெட்ரூமையும் நீங்கள் செல்ஃப்லாம் நிறையா வச்சு கொடுத்துருப்பாங்க, லாஃப்ட்டும் பண்ணி கொடுத்துருப்பாங்க. வீடு அங்கே ஒரு பூ டிசைன்லாம் போட்டிருப்பாங்க. வீடு பார்க்கவே சூப்பராக இருக்கும். அதுவும் 45 லட்ச ரூபாய்க்கு மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக ரெசிடென்ஸ் ஏரியாவில் கிடைக்க வாய்ப்பே இல்லை. நம்ம வந்து உங்களுக்காக நீங்கள் வந்து பாருங்கள். இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசி வாங்கி தர நம்ம ரெடியாக இருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுத்துருப்பாங்க. வெளியில் ஒரு காமனாக ஒரு பாத்ரூம் கொடுத்துருப்பாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடை பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.